மிகவும் கடினமான விஷயங்களில் ஒன்று சமுதாயத்தை மாற்றுவது அல்ல, நம்மை நாமே மாற்றிக்கொள்வது. உறவுகளுக்குள் பிரிவு வர முக்கிய காரணம் தவறான புரிதலும் முன்னொன்றும் புறமொன்றும் பேசுவதுதான். எளிதாக கிடைக்கும் போது அலட்சியமாக தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. எதை சொன்னாலும் மற்றவர் மனம் மகிழும்படி சொல்லுங்கள். நேர்மறையாக எதிர்கொள்ளும் போது வாழ்க்கை அழகானதாக மாறும். மனது சரியில்லை என்பது தவறு, மனதை நாம் சரியாக வைக்கவில்லை என்பதுதான் சரி. வெளியிலிருந்து யாரும் நம்மை ஆள முடியாது. இந்த உண்மை நமக்கு உரைக்கும் பொழுதுதான் நாம் சுதந்திரமாகிறோம். இன்றைய உலகில் சரியாயிருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான், நரியாயிருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். நல்ல எண்ணங்களையே விதையுங்கள், ஏனெனில் விதைத்ததை தான் நாம் மறுபடியும் அறுவடை செய்வோம். சொற்களை காட்டிலும் மௌனத்திற்கே அஞ்சுகிறோம். ஒரு மௌனம் தனக்குள் எல்லா விதமான விபரீதங்களையும் ஒளித்து வைத்திருக்கிறது. எய்யப்படாத அம்பு எந்த திசையில் செல்லும் என்று தெரியாதது போல. தேவைக்கு மேல் பொருளும் திறமைக்கு மேல் புகழும் கிடைத்துவிட்டால் பார்ப்பது அனைத்தும் சாதாரணமாக தான் தோன்றும். நல்லவர்களாய் நடிப்பவரோடு நம்பிக்கையுடன் பயணிப்பவர்தான் உலகிலேயே ஆபத்தான பயணத்தை செய்கிறார்கள். மிகவும் எளிமையான வேலை பிறரிடம் குறை காண்பது. மிகவும் கடினமான வேலை நம் குறையை நாமே ஒப்புக்கொள்வது. ஆசைக்கு முதலிடம் கொடுத்தால் அதுவே நம்மை வாழ்வில் கடைசி இடத்திற்கு தள்ளிவிடும். பகலில் தூக்கம் வந்தால் உடல் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். இரவில் தூக்கம் வரவில்லை என்றால் மனம் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம்.